ஒரு நாள் KrishnaBhagavan கண்ணாடி முன் நின்று தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தார். தலைக்கு பலவிதமான கிரீடங்களை மாற்றி மாற்றி அணிந்து பார்த்தார். மிக அருமையான அலங்கார நகைகளை சூட்டிக் கொண்டிருந்தார். அவருடைய ரத சாரதி ரதத்துடன் வெளியே காத்துக் கொண்டிருந்தான். காத்திருந்தான் காத்திருந்தான் வெகு நேரம் காத்திருந்தான். தனக்குள், பொதுவாக Krishnar உடனே வருவார், இன்று இவ்வளவு நேரமாகியும் வரவே இல்லையே, இன்னும் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவன் மனத்தில் எண்ணிக்கொண்டிருந்தான். சந்தேகம் தோன்றியதால் உடனே மெதுவாக உள்ளே சென்று பார்த்தான். அவன் அங்கே கண்ணாடி முன் நின்று தன்னை ரசித்து அலங்கரித்துக் கொண்டிருக்கும் Krishnaரை கண்டான். ரதசாரதியோ Krishnaரிடம் மிக பணிவாக, பிரபு, இன்று இவ்வளவு அலங்காரம் ஏன்? நாம் எங்கு செல்கிறோம் என்று கேட்டான். Krishnar சிரித்தபடி, நான் இன்று துரியோதனனை காணப்போகிறேன் என்றார். ரதசாரதியோ, துரியோதனனை சந்திக்கத்தான் இவ்வளவு அலங்காரமா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அதற்கு Krishnar, அவன் என் உள்ளத்தை பார்க்க மாட்டான். அவன் பார்ப்பது என் வெளிப்புற அழகை மட்டுமே.